Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு கணிதம் ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்களில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தஞ்சு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு அப்புறம் விடையை செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் பதிலோட கொடுத்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஏழாவது கொஸ்டின், கேள்வியை நல்லா தெளிவாக ரீட் பண்ணிட்டுங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஃபார்முலாஸ்லாம் மாறும். அதனால் ஃபார்முலாஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா படிச்சுட்டு போங்க. அண்ட் then எழுதியும் பாருங்கள். பத்தாவது கேள்வி, இதோட ரெண்டு மார்க் முடியுது. அடுத்து மூன்று மதிப்பெண் வினா தான் பார்ப்போம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். மூன்று மதிப்பெண் வினாக்கள் ஆரம்பிச்சிருச்சு. பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம் சாப்டர் வைஸாக. பதினேழாவது கேள்வி. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள், ஒன் பை ஒன்னாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் விடையும் கொடுத்துட்டு வரோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மூன்று மதிப்பெண் வினாக்கள் முடிஞ்சு இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் விடைகளுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டயத்தில். இருபத்தி நாலாவது கேள்வி. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம்.
வரைபடத்தெல்லாம் வரைஞ்சு பாருங்கள். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.